என்னையா இது, கடப்பாறைக்கே இந்த நிலைமையா? அதுவும் முபாசா வந்துமா? ரெண்டு டீம்ல இருந்தும் வரவும் போறவங்களும் எப்படி சொல்றான்னு பாத்தீங்களா? ஐயா அப்பா, டாஸ வின் பண்ணி பாண்டியா பவுலிங் எடுத்தாப்ல. வந்ததும் போல்ட்ட சால்ட்டுக்கு சங்கூதிட்டாப்ல. அதுக்கப்புறம் கிங் கோலி, எப்பா என்ன அடிடா பவர் பிளேல. அவரோட சேர்ந்துக்கிட்டு படிக்கலும் தாண்டாவ மாட்றான். அவங்க விட்டதும் பட்டிதரும் ஜித்தேஷ் சர்மாவும் அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ஆட்ட ஆட்டிட்டாங்க மும்பை பவுலர்ஸ். அதுவும் அந்த பட்டிதார் ஸ்பின்ன மட்டும்தான் அடிப்பாப்லன்னு பார்த்தா பாஸ்ட் பவுலிங்க்கே பாடை கட்டிட்டா. தலைவா, உன் பேட்டிங்க்கு இனிமே நானும் ஃபேன் தலைவா. அப்புறம் சர்மாஜி இன்னைக்கு முடிச்சிடறான்னு ஸ்டார்ட் பண்ணாப்புல. ஐயோ, நம்ம தான் கேப்டனா இல்லையே, எதுக்கு அடிச்சுக்கிட்டுன்னு விட்டுட்டு போயிட்டாப்புல. அப்புறம் தயா சேர்ந்தாங்க பாண்டியாவும் திலக்கும். கிளீன் ஹிட்டிங் அப்படின்னா இப்படிதான் இருக்கணும். என்ன அடி, பாண்டியா நொறுக்கிட்டாப்புல. திலக் வர்மா வேற மாதிரி. ஆனாலும் புவி ஹாசில்வுட் தான் கதையை முடிச்சு புட்டாங்க. பாண்டியாவை பார்க்க தான் கொஞ்சம் வருத்தமா இருந்தது. ஆர்சிபி பட்டிதர் கேப்டன்சி கப்ல தான் முடியும்னு தோணுது.